வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலை, காங்கேயம், மடத்துக்குளம், தாராபுரம் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் நள்ளிரவில் முகமூடி கொள்ளையர்கள் பல்வேறு வீடுகளில் கொள்ளை அடித்து குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தனர். திருப்பூர் மாவட்டத்தையே அலறவிட்ட இந்த முகமூடி கொள்ளையர்களை பிடிக்க போலீசார் 3 தனிப்படை அமைத்து துப்பாக்கி முனையில் தேடி வந்தனர். உடுமலையை அடுத்துள்ள ராகல்பாவி பிரிவில் 4 முகமூடி கொள்ளையர்களையும் போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். இவர்களிடமிருந்து ஒரு கார், 2 இருசக்கர வாகனங்கள், 36 பவுன் நகைகள் கைப்பற்றப்பட்டன. உடுமலை டிஎஸ்பி ஆறுமுகம் கூறியது தகவல். சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தும் மோப்ப நாய்கள் உதவியுடனும் முகமூடி கொள்ளையர்கள் தப்பிச் சென்ற திசையினை ஆராய்ந்து குற்றவாளிகளை பிடித்துள்ளோம் என்றார்.